பிள்ளைக்கு, இந்த பிள்ளைக்கு 60 வருஷத்துக்கு முன்னாலே பாட்டு எழுதி விட்டானே இந்த பிள்ளைக்கு. எப்படி? பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை, நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கோரு செவ்வந்தி பூவினில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யாராரோ வந்து பாராட்ட. எப்பேற்பட்ட பாடல் பாருங்க. பாடல் எழுதின வாலிக்காக ஒரு கைதட்டல் கொடுத்துடலாமே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் பாட்டு. வீட்டில் எங்கள் அக்காமார்கள்லாம் கை தட்டுவாங்க. இப்படி ஆயிரம் ஆயிரம் பாடல்களை சொல்லலாம் சார். இன்னொரு விஷயத்தை சொன்னேன், இந்த கோயிலுக்கு கட்டிக்கு இவ்வளவு செலவு செய்கிறீங்க, யாராவது இவ்வளோ செலவு செஞ்சு இவ்வளவு காலமாக திருவிழா எடுக்கிறோமே, நேராக யாராவது பழனிமலை முருகனை நேராக பார்த்து பேசுனவங்க உண்டா சார்? இருக்க முடியாது. இயேசுநாதரை யாராவது நேராக பார்த்து பேசணும் ஒரு கிறிஸ்தவர் சொல்ல முடியுமா? முடியாது. முகமது அல்லாவை நபிகள் நாயகத்தை நான் நேராக பார்த்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் கவிஞர் வாலி 4 வரியில் சொன்னேன், முருகனை பார்க்கலாம்டான்னு. எப்படி தெரியுமா சொன்னார்? நம்ம செய்கிற நல்ல செயல்களில் 4 வரியில் சொன்னால், பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். எப்படி பாட்டு சார்?